உடலில் உள்ள மற்ற பிற நோய்களின் பாதிப்பால் வலிப்பு நோய் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டா?
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மூளையில் ஒருத்தருக்கு கட்டி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். கட்டி வந்து இந்த மாதிரி வலிப்பாக வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி கட்டி ரொம்ப சிறுசாக இருக்கும்போது ஒன்றும் சிம்டம்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எப்போ பெருசாகி பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை அமுக்கும் போதோ அல்லது உள்ள ப்ரெஷர் கூடும் போதோ அது வலிப்பாக வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இப்போ நம்ம வலிப்பு வரும்போது அது சரியாக கவனிக்காமல் விட்டோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 90%க்கும் அதிகமாக வலிப்பு வரும்போது அது ஒரு 2 நிமிடத்துக்குள்ளே தானாகவே நின்றும். பட் ஆனால் அந்த தானாக நிற்கக்கூடிய வலிப்பு கூட சில சமயங்கள் அவங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இப்போ நம்ம ஜென்ரலைஸ்டு சீசர்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், கை கால் வெட்டி இழுக்கும் போது. இப்போ சில சமயம் அதுவே வந்து கண்ட்ரோல் ஆகாமல் போச்சு அப்படின்னா 5 நிமிடத்துக்கும் அதிகமாக போகும்போது மூளையோ நரம்பு மண்டலமோ பெர்மனண்ட்டாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே வலிப்பு வந்துச்சுன்னா இம்மீடியட்டாக ஒரு நரம்பியல் நிபுணரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம்னு சொல்கிறோம். ஒன்று. இரண்டாவது, சில சமயம் இந்த வலிப்புகள்னால திடீர் மரணங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதை வந்து சுடப் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். Sudden unexpected death in epilepsy, திடீர்னு வரக்கூடிய ஒரு மரணம். ஸோ இந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியாத வலிப்புகள்னால சில சமயம் மரணங்கள் கூட நிகழ வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம நார்மல் மக்களையும் இந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு உள்ள மக்களையும் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு உள்ளவங்களுக்கு கிட்டத்தட்ட 6 மடங்கு திடீர் மரணங்கள் நிகழ வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக ஆய்வுகள் எல்லாம் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க.